Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறேங்க. இந்த லேண்ட் எங்கே இருக்குதுன்னா உங்களுக்கு பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் இருக்குதுங்க. மொத்தமாக 2 ஏக்கருங்க. விவசாய பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டரில் ரோடு பேஸில் இருக்குதுங்க. சுற்றியுமே உங்களுக்கு நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. இந்த பூமி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த லேண்டு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் வந்துடுதுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு சேர்ந்த ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், பக்கத்துலேயே தோப்பு நல்லா செழிப்பாக இருக்குது பாருங்கள். தோப்பு இருக்குதுங்க, வாழை இருக்குதுங்க. தண்ணியை பற்றி நீங்கள் இந்த ஏரியா யோசனையே பண்ண வேண்டியது இல்லைங்க. பக்கத்துலேயே பெரிய செக் டேம்லாம் இருக்கிறதுனால தண்ணி சோர்ஸ் இந்த ஏரியா நல்லா இருக்குங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த மாதிரி செழிப்பு எங்கேயுமே இல்லைங்க. ஏரியா நல்ல ஏரியாங்க. மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு ரீச் ஆகிடலாங்க. சமசதுர வடிவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வில்லேஜு, மெயின் ரோடு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 48 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நல்லா செழிப்பான ஏரியா லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா சாய்ஸுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63. நன்றி, வணக்கம்.